பல ஏக்கர் சொத்துக்களை தன்னுடைய குடும்பத்தினருக்கு கூட கொடுக்காமல் இறை பொருத்தம் நாடி அல்லாஹ்வுக்காக வக்ஃபு செய்த எத்தனையோ மனிதர்கள். எவ்வளவு ஏக்கர் நிலங்களை அவங்க வக்ஃபு செய்திருக்கிறாங்கன்னு சொன்னா அல்லாஹ்வுக்காக, நிரந்தரமான ஒரு நன்மை தனக்கு வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக. என்ன ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஒரு மனிதன் உலகத்தை விட்டு இறந்து விட்டால் அவனுக்கு உலகத்திற்குண்டான எல்லா காரியங்களும் துண்டித்து போய் விடுகிறது, மூணு காரியத்தை தவிர. இந்த கவனத்துல வைங்க, எத்தனைங்க? மூன்று காரியத்தை தவிர அவனுக்கு உலகத்திற்குண்டான எல்லா காரியங்களும் முறிந்து போய் விடுகிறது. ஆனால் மூன்று காரியத்தின் மூலமாக அவன் இறந்தாலும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவன் இறந்தாலும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் மூன்று காரியத்தின் மூலமாக. ஒன்று சதக்கத்தின் ஜாரியா, நிலையான தர்மம். நிலையான தர்மம், அதைத்தான் வக்ஃபு சொத்து என்று சொல்கிறார். வக்ஃபு சொத்து சொல்லப்படுவது இருக்கிறதே நிலையான தர்மம். ஏன்னா ஒரு வக்ஃபு செய்யணுமானா அதுக்கு மூணு நிபந்தனை இருக்குது. இஸ்லாமிய அடிப்படைகள்ல ஒரு பொருள் வக்ஃபு செய்யப்பட வேண்டுமானால் அது நிலையான மூன்று மூன்று நிபந்தனைகள் இருக்கிறது. ஒன்று, நிலையான அர்ப்பணமா இருக்கணும். ஒரு சொத்தை வக்ஃபு செய்யறார், இதை நான் மூணு வருஷத்துக்கு வக்ஃபு செய்யறேன், ஒரு அஞ்சு வருஷத்துக்கு வக்ஃபு செய்யறேன், பத்து வருஷத்துக்கு வக்ஃபு செய்யறேன், கூடாது. அந்த வக்ஃபு கூடாது. வக்ஃபு என்று சொன்னால் நிலையான அர்ப்பணமாக இருக்க வேண்டும். முதல் நிபந்தனை. மூணு நிபந்தனைகள் முதலாவது. இரண்டாவது, அதற்குரிய பொருத்தமான சொல்லும் இருக்க வேண்டும். இந்த வக்ஃபை வக்ஃபு செய்யக்கூடியவர் எந்த நீயத்தில் வக்ஃபு செய்கிறார்? இதை நான் என்னுடைய பிள்ளை, சில சில இடங்கள்ல வக்ஃபு நல்ல அவுலாதுன்னு இருக்கும். இதை நான் பிள்ளைகளுக்காக வக்ஃபு செய்கிறேன். ஆனால் வக்ஃபு சொத்து தான் இது. பிள்ளைகள் உரிமை கோர அதை விற்க, வாங்க, அதை அன்பளிப்பு செய்ய முடியாது. ஆனால் வக்ஃபு வக்ஃபு சொல்லக்கூடிய அந்த சொல் என்பது முக்கியமானது. நிலையான அது அர்ப்பணமாக இருப்பதை போல அதற்குண்டான முறையான சொல்லும் இருக்க வேண்டும் மார்க்கத்திலே. மூணாவது, நிரந்தர தன்மையுடன் உள்ள ஒரு பொருளாகவும் இருக்க வேண்டும். அந்த பொருள் நிரந்தர தன்மை உள்ளதாக. உதாரணம், ஒரு ஆள் வந்து ஒரு பெரிய ஒரு சாப்பாடு ஆக்கி ஒரு சட்னி நிறைய சாப்பாடு அல்லாஹ்வுக்கு அதை வக்ஃபு செய்கிறேன், அது வக்ஃபு இல்லை. அது அது நிலையானதோ நீடித்ததோ அல்ல. நிலையான நீடித்த தன்மை கொண்டதாக எதை வக்ஃபு செய்கிறார் அது இருக்க வேண்டும். இந்த வக்ஃபுக்கு உண்டான நிபந்தனைங்கிறது இப்படி. அப்படி வக்ஃபுண்டான ஒரு நிலையிலே அதை காலம் காலமாக தன்னுடைய குடும்பத்தினருக்கு கூட கொடுக்காமல் அந்த சொத்தை அல்லாஹ்வுக்காக நன்மையை நாடி பல ஏக்கர் நிலங்களை ஒரு இன்னென்ன காரியங்களுக்காக இந்த வக்ஃபு செய்திருக்கக்கூடிய அந்த சொத்தை ஒரு ஒரு மொட்டை கடாசி கடுதாசி போட்டா போதும்.
இது அவருடைய சொத்து அல்ல. இன்னைக்கு போலி பத்திரங்கள் தயாரிக்கிறதும் அது அவருக்கானது இல்லை என்று சொல்வதும் உலகத்தில் எப்படிப்பட்ட மோசடித்தனங்கள் உருவாகி இருக்கக்கூடிய இந்த காலகட்டம். அதிலே இந்த சங்கிகளுடைய ஆட்சியிலே அந்த காரியத்தை இலகுவாக செய்து விடுவார்கள். அப்படிப்பட்ட நிலையிலே இது பள்ளிவாசல், அது பள்ளிவாசல் சொத்தல்ல, அது வக்குவு சொத்தல்ல, அது அதற்குண்டான ஆவணங்கள் உரிய நிலையில் இல்லை. ஆகவே மாவட்ட ஆட்சியர்கிட்ட போகும். மாவட்ட ஆட்சியர் உரிய ஆவணங்கள் இல்லாத காரணத்தினால் இது வக்குவு சொத்து என்று, வக்குவு சொத்து இல்லை என்று தீர்மானிக்கப்படுகிறது முடிவு செய்தால் முடிவுதான். சட்டத்தினுடைய ஆபத்தை நான் சொல்கிறேன். சட்டத்தினுடைய ஆபத்து என்பது சாதாரணமானது அல்ல. அது மாதிரி மக்களின் நன்மைக்காக நாங்கள் சட்ட திருத்தம் கொண்டு வர்றோம். எவ்வளவு பெரிய மோசடியான வார்த்தை இது, எவ்வளவு பெரிய மோசடியான வார்த்தை. கடைசியாக திருத்தப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு. தொண்ணூத்தி அஞ்சுல விதி எண் ஐம்பத்தி ரெண்டில் வக்குவு சொத்தை யார் ஆக்கிரமித்திருக்கிறார்களோ அவர்களுக்கு இரண்டு ஆண்டு கடுங்காவல் தண்டனை. அதிலே அவர்கள் பிணையில் கூட வர இயலாது. அப்படிப்பட்ட ஒரு தண்டனை சட்டம் இருக்குது. இதை நீக்கிட்டாங்க. வக்குவு சொத்தை யார் அபகரித்து வைத்திருக்கிறார்களோ இரண்டு ஆண்டு காலம் பிணையில் வர முடியாத அளவிற்கு கடுமையான தண்டனை, சிறை தண்டனை அவர்களுக்கு உண்டுன்னு சொல்லி ஏற்கனவே உள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சிலே திருத்தப்பட்ட, அப்படியானால் அந்த வக்குவு சொத்தை பாதுகாப்பதற்குண்டான ஒரு நிலையில் திருத்தப்பட்டது அது. இன்னைக்கு அதை நீக்கி அது ஒரு சாதாரண குற்றங்களில் ஒன்றுதான், பிணையில் வந்துடலாம் என்று சொல்லி சட்டத்தை திருத்தினால் யாரும் அதை ஆக்கிரமிக்க ஆக்கிரமித்துக் கொள்ளலாம். ஆக்கிரமிச்சா என்ன சாதாரண தண்டனை, போயாச்சுன்னா வெளியில வந்துடலாம். இப்படிப்பட்ட ஒரு நிலையில் கொண்டு வந்தால் யாரும் அதை வக்குவு சொத்துக்களை ஆக்கிரமிப்பதற்குண்டான ஒரு தூண்டுகோலாக, ஒரு ஊக்கப்படுத்துதலாக இது இல்லையா? மக்கள் நலனுக்காக கொண்டு வருகிறோம் என்று பெயர் சொல்லி இதை அபகரிக்கக்கூடிய, இதை வீணாக்கக்கூடிய, இல்லாமல் ஆக்கக்கூடிய, அதை ஒன்றுமில்லாமல் ஆக்கக்கூடிய முயற்சி தான் இந்த நிலைங்கிறத யோசிச்சு பார்க்க. கடுமையான வன்மத்துடன் செய்யப்படக்கூடிய முயற்சி. அருமையானவர்களே, வக்குவு என்பது பாக்கியமானது, சாதாரணமானதல்ல. இஸ்லாத்திலே வக்குவு என்பது பாக்கியமான உன்னதமான ஒரு ஏற்பாடு, அல்லாஹ் ரசூல் செய்த ஏற்பாடு. அந்த ஏற்பாட்டின் அடிப்படையிலே தான் ஹஜ்ரத் சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் தான் வர்றாங்க, நாயகமே, ஹைபர் பகுதியிலே எனக்கு ஒரு நிலம் இருக்கிறது, ஹைபர் பகுதியிலே எனக்கு ஒரு நிலம் இருக்கிறது, அதை நான் அல்லாஹ்வுக்காக, நான் அதை ரப்புக்காக கொடுக்க விரும்புகிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படி நீங்கள் கொடுத்தால் லா துபாஉ வலா தூஹபு வலா யூரஸ், நீங்கள் அப்படி கொடுத்தால் அதற்கு பிறகு அதை திரும்ப விற்க இயலாது, அன்பளிப்பு செய்ய இயலாது, அன்பளிப்பு செய்யக்கூடாது. அதே போல அது யாருக்கும் வாரிசாக முடியாது. இந்த வக்ஃபு செய்துட்டீங்கன்னா வாரிசுதாரருக்கு கூட உரிமை இல்லை. ஆனால் வக்ஃபு இல்லை என்று மாவட்ட ஆட்சியர் முடிவு செய்து விட்டால் அரசாங்கத்துக்கு சேர்ந்தது.
எப்படிப்பட்ட ஒரு கொடூரமான நாட்டிலே ஒரு நிலை சென்று கொண்டிருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்கிறோம்.